இப்போ தற்காலிகமாக ஒரு மின்சாரத்துறை மந்திரி வந்திருக்கார், சிவசங்கர் ஒரு மந்திரி. நான் ஒரு இடத்துல பேசும்போது கிண்டல் வச்சு பேசுறார், திரு சிவசங்கர் அவர்களே நீங்க வாங்க, ஏற்கனவே அதிமுக ஆட்சியில் ரெண்டு மாசத்துக்கு ஒரு முறை எவ்வளவு கரண்ட் பில் கட்டணும், இப்போ எவ்வளவு கரண்ட் பில் கட்டுறான்னு தெளிவுபடுத்துறோம். மக்களை ஏமாற்று வேலையெல்லாம் நடக்காது. இன்றைக்கு அவ்வளவு மின் கட்டண உயர்வு, மக்கள் தாக்கு பிடிக்க முடியாத அளவுக்கு மின் கட்டண உயர்வு. அது மட்டும் இல்ல, நம் மாநிலத்துக்கு வர வேண்டிய பெரிய பெரிய தொழிற்சாலைகள் இந்த மின் கட்டண உயர்வால் அண்டை மாநிலத்துக்கு போயிட்டு இருக்குது. அதை பற்றியெல்லாம் அவளுக்கு கவலையே கிடையாது, இந்த அரசாங்கத்துக்கு கவலையே கிடையாது. ஆக வீட்டு வரி உயர்வு, கடை வரி உயர்வு, குடிநீர் வரி உயர்வு, குப்பை வரி, மின் கட்டணம் எல்லாம் உயர்ந்து போனா கூட கடன் வாங்கிட்டு இருக்காங்க. எதுக்கு கடன் வாங்குறேனே தெரியல. அண்ணா ராஜா அண்ணாகிட்ட பேசுறேன், என்னன்னா இவ்வளவு கடன் வாங்கிட்டு, அவரும் சொன்னாரு எதுக்கு கடன் வாங்குறானே தெரியல. ஒரு பக்கம் வருவாய் அதிகரிச்சிட்டுது, ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்னு அந்த ஆண்டில் இருக்கிற வருவாய் அண்ணா திமுக ஆட்சியில், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு திமுக ஆட்சியில் வருகின்ற வருவாய் ஒப்பிட்டு பார்த்தா ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் கோடி ஆண்டுக்கு வருமானம் உயர்ந்திருக்குது. அப்ப எது கடன் வாங்குறீங்க? நாலு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோடி இந்த நாலு வருஷத்துல கடன் வாங்கிட்டாங்க. இந்த ஆண்டு ஒரு லட்சம் கோடி கடன் வாங்குறாங்க. ஆக திராவிட முன்னேற்ற கழக அரசு ஐந்து ஆண்டு முடிகின்ற பொழுது அஞ்சு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோடி கடனை வாங்கிட்டு போயிருக்காங்க. கடன் சுமையில தமிழ்நாட்டை விட்டுட்டு போயிருக்கிறீங்க. ஆக ஒரு பக்கம் வருவாய் அதிகம், ஒரு பக்கம் கடன் வாங்குறீங்க, திட்டம் எதுவுமே வரலையே. அண்ணா திமுக ஆட்சியில் நிறைய பாலங்கள் கொடுத்தோம், தடுப்பணை கொடுத்தோம், நிறைய கல்லூரி கட்டி கொடுத்தோம், எதுவுமே வரலையே. இப்படி எதுவுமே வராத இவ்வளவு கடன் வாங்கியிருக்கீங்க. இதுக்கெல்லாம் அண்ணா திமுக அரசு வந்த பிறகு பதில் சொல்லி ஆக வேண்டும் இந்த அரசாங்கம். ஏன்னா எல்லாமே ஊழல், கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன், இதுதான் திமுக தாரக மந்திரம். இதை தவிர்த்து எதுவுமே கிடையாது. இங்கு மாநகராட்சி ஆரம்பிச்சு, மாநகராட்சியில் ஊழல் ஆரம்பிச்சு கடைக்கோட்டில் கிட்ட பஞ்சாயத்து வரைக்கும் கொள்ளையடிக்கிறான். கொள்ளையடிக்காத நாளே இல்லை. தினந்தோறும் கடை விரிச்சு போட்டு வியாபாரம் பண்ற மாதிரி அவர்கள் இந்த கொள்ளையடிப்பதிலே முதல் மாநிலமாக இருப்பது தமிழ்நாடு.